Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பிசாசுகளை ஆட்டி ஓட்டுதல் மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக மாரண உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக ஏவல் கருப்பு முதலான பீடைகளுக்கு தகடு கட்டும் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பேய் பிடித்தவர்களுக்கு தகடு கட்டும் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கர்ப்பம் தரிக்க உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் பிசாசுகளை ஆட்டி ஓட்டுதல் மூல மந்திரம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மந்திரம்: ஓம் ஐயும் கிளியும் ஷவ்வும் ஸ்ரீயும் ஏ she ர ஷி மகா ஏ ஷி துள்ளு துள்ளு சொல்லு சொல்லு ஓம் நமோ பகவதே இந்திரனானை இரவனானை சந்திரனானை சதுர்முகன் நற்றானை சர்வபூத பிசாசுகளும் தலையாடி வாய்பேசி வசமாயி ஹம் ரீயும் ஹம் ரீயும் ஸ்வாஹா. பூஜை விதி: இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை உதயம் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடித்து ஒரு சுத்தமான இடத்தில் உட்கார்ந்து கொண்டு தீபமேற்றி தேங்காய், பழம், கற்பூரம், சாம்பிராணி, தாம்பூலம், புஷ்பம் முதலியவைகள் வைத்து நாளொன்றுக்கு 108 உருவீதம் 10 நாள் செய்ய சித்தியாகும். இதன் நன்மை: எந்த பிசாசுகள் பிடித்திருந்தாலும் அந்த இடத்தில் விபூதியாவது ஜலமாவது பெயரை கேட்டு சங்கற்பம் செய்து கொண்டு சொல்லும் மந்திரத்தை 1008 அல்லது 108 உரு போட்டு அந்த ஆள் முன்னிலையிலிருந்து சாம்பிராணி தீபம் கொடுத்து சொல்லிய பிரகாரம் கடாசிக்க தலையாடி நாம் சொற்கேட்டு மாறி நிற்கும். சுபம். அடுத்ததாக மாரணம் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும்.
மூலமந்திரம்: ஓம் கிட உருள வாணி கி குழி பிருதி நதி பொடியன வரங்கே காரேதா ஓம் மாடா அந்நிற மாடா நான் நினைத்ததை எரி எரி முறி முறி ஓம் அரம் பட்டு பட்டு ஸ்வாஹா. பூஜை விதி: சுக்கிரவாரம் இரவில் ஸ்நானம் செய்து அனுஷ்டானம் முடித்து ஒரு இடம் சுத்தி செய்து தீபமேற்றி பழம், புஷ்பம், தேங்காய், தாம்பூலம், கற்பூரம், அவல்கடலை, சந்தனம், குங்குமம், ரொட்டி, மது, மாமிசம் முதலானதுகள் வைத்து சக்கரத்தை தாம்பூர தகட்டில் வரைந்து வைத்து மூல மந்திரம் 1008 ஜெபிக்க சித்தியாகும். அடுத்ததாக ஏவல் கருப்பு முதலான பீடைகளுக்கு தகடுகட்டும் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூலமந்திரம்: கங்கு பீமங்கு சிங்கு என்று 1008 உரு ஜெபிக்கவும். பூஜை விதி: சுக்கிரவாரம் மாலை திரேகம் சுத்தியாக்கி மயானத்திற்கு போய் பழம், தேங்காய், கற்பூரம், சாம்பிராணி, அவல்கடலை, புஷ்பம், இளநீர், தாம்பூலம், மது, மாமிசம் முதலியவைகள் வைத்து மந்திரம் ஜெபிக்க சகலமான பீடைகளும் ஓடும். இது கை கண்டது. அடுத்ததாக பேய் பிடித்தவர்களுக்கு தகடு கட்டும் உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூலமந்திரம்: இந்த சக்கரத்தை சுப்பிரமணியார் தியானம் செய்து பேய் பிடித்தவர்களுக்கு கட்ட நிவர்த்தியாகும். தகடு பஞ்சலோகங்களில் ஒன்றில் எழுதி செய்ய சுபம். உரு 1008 ஜெபிக்கவும். அடுத்ததாக கர்ப்பம் தரிக்க உபாசன மந்திர யந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இதுவே யந்திரமாகும். மூலமந்திரம்: நசி மசி வசி அசி என்று 1008 உரு ஜெபிக்கவும்.
பூஜை விதி: சுக்கிரவாரம் உதயம் ஸ்நானம் செய்து சுத்தமான இடம் தயார் செய்து பழம், தேங்காய், கற்பூரம், தாம்பூலம், புஷ்பம், அவல்கடலை முதலானதுகள் வைத்து சக்கரத்தை தாம்பூர தகட்டில் வரைந்து வைத்து நிவேதனம் செய்து மூலமந்திரம் சொன்னதுபடி ஜெபித்து தாயத்து கட்டி புத்திரபாக்கியம் உண்டாகும். சுபம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.